பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்காக ஆண்டவரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதல் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று எழுதுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறபடியினாலே ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு மான்கள் தாகத்தோடு காடுகளிலே நீர்நிலைகளை தேடி அலையுமா போல நமக்குள்ளே அந்த தாகம் வர வேண்டும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இழந்து போன உறவை ஆண்டவர் மறுபடியும் புதுப்பிக்க விரும்புகிறார். ஆதாமோடு அவர் வைத்திருந்த அந்த உறவை இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் அவர் வைத்துக்கொள்ள விரும்புகிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையினிடத்தில் பேசுவது போல ஆண்டவர் நம்மோடு பேச விரும்புகிறார். அதற்கு ஓமையாய் சொல்லும் பொழுது தாவீது சொல்லுகிறார், காலையிலே என் ஆத்துமா ஆண்டவரை தேடுகிறது. படுக்கையை விட்டு எழுந்த உடனே எனக்குள் இருக்கிற ஆன்மா, அந்த ஆத்துமாவிலே ஆண்டவருடைய அன்பை, பிரசன்னத்தை தேடி நான் கதறுகிறேன். என் ஆத்மாவின் கதறல் எப்படி இருக்கிறது? மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல. உஷ்ணம் நிறைந்த காலங்களிலே, வனாந்திரங்களிலே, பாலைவன பகுதிகளிலே தண்ணீர் குறைந்துவிடும். அந்த நீர்நிலைகளை தேடி தாகத்தோடு அலைகிற அந்த மான்களுடைய தவனம், தாகம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு தேடுதல் ஆண்டவர் மேலே இருக்க வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவார்கள், எனக்கு ஜெபிக்கவே முடியவில்லை, என்னால் இன்றைக்கு தேவ பாதத்தில் காத்திருக்கவே முடியவில்லை என்று சொல்லுவார்கள். அதற்கு நேர் எதிராக தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரை உள்ளன்போடு நாம் தேடும் பொழுது, ஆண்டவரோடு ஒரு நல்ல தொடர்பை நாம் வைத்திருக்கும் போது, காலை எழுந்த உடனே நம்முடைய ஆத்துமா அந்த தேவ பிரசன்னத்தை வாஞ்சித்து கதறும்.
அந்த அனுபவம் ஆவிக்குரிய மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும், தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த அனுபவம் இருக்க வேண்டும். ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கவனமாய் தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் துதிக்கிறோம். இந்த காலை தியானத்திலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை தேடுகிற அந்த தாகம் எங்களுக்குள்ளே தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.